வணக்கம், இது உங்கள் Tamil சேனல். நேற்று முன்தினம் சமூக வலைத்தளத்துல ஒரு காணொலி மிக வைரலா பரவிச்சு. அந்த காணொலியில ஒரு நடுத்தர வயதை தாண்டிய ஒரு பெண்மணி ஒரு 4 வயது குழந்தையை கதற கதற அடிக்கிறார். அந்த குழந்தை சாப்பிடும் பொழுது சாப்பாட்டை சிந்தியதற்காக இந்த கொடூரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அசுரத்தனமாக அந்த குழந்தையை குச்சியாலும் கைகளாலும் கால்களாலும் கொடூரமாக துன்புறுத்தினார். இந்த காணொளி குறிப்பாக இந்தியாவில் அதிக அளவில் பகிரப்பட்டது. மக்கள் அனைவரும் இந்த அரக்க பெண்மணிக்கு தண்டனை கிடைத்தே ஆக வேண்டும் என்ற எழுத்துக்களோடு இந்த வீடியோவை மிக வேகமாக பகிரத் தொடங்கினர். இறுதியாக இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் மலேசியாவின் கோலாலம்பூரில் பூச்சோங் பிரடானா என்ற இடத்தில் நடைபெற்றது உறுதிப்படுத்தப்பட்டது. இதை அறிந்த மக்கள் நேரடியாக அந்த பெண்மணியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் கேள்விக்கணைகளை தொடுக்க ஆரம்பித்தார்கள். அதன் பின்னர் குழந்தையின் தந்தை வந்து காவல்துறையிடம் புகார் கொடுக்கப்பட்டு அந்த அரக்க பெண்மணி கைது செய்யப்பட்டார். இதன் பிறகுதான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெற்றது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்திருக்கிறது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 9 மாதங்கள் கடந்து விட்டது. 9 மாதங்களாக இந்த சம்பவம் இதுவரை வெளிவராமல் இருந்திருக்கிறது. இந்த சம்பவம் தற்பொழுது வெளிவர காரணம், இந்த காணொலியை புகைப்படம் பிடித்தவருக்கும் இந்த சிறுமியை துன்புறுத்தியவருக்கும் இடையில் ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக இந்த காணொலியை அவர் பயன்படுத்தி சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். இதனால் அந்த காணொலி வைரலாக பரவ தொடங்கியது. இந்த காணொலியின் மூலமே அந்த குழந்தை அந்த அரக்க பெண்மணியால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை அறிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய மாமியார் செய்த தவறை மன்னிக்கவே முடியாது என்று அந்த குழந்தையின் தந்தை தெரிவித்திருக்கிறார். மலேசிய சட்ட விதிகளின்படி அந்த பெண்ணுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த செய்தியை அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.